ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எதற்காக இந்த பூமிக்கு மனித வடிவிலே வந்தார்? இயேசு வானத்தையும் பூமியை படைத்தவர் இந்த பூமிக்கு எதற்காக மனித வடிவிலே வர வேண்டும் என்று சொல்லி கேட்டால் அதற்கும் பதில் தெரியாதவர்களாய் அநேகர் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். முதலாவது நான் ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகின்றேன். இயேசு கிறிஸ்து என்பவர் எந்த ஒரு மதத்திற்கு சொந்தமானவர் அல்ல, எந்த ஒரு ஜாதிக்கு சொந்தமானவர் அல்ல. விசேஷமாய் சொல்ல வேண்டுமானால் அவர் ஒரு கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவரும் அல்ல. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்த எந்த மனுஷனுக்கும் பொதுவான ஒரு தெய்வமாயிருக்கிறார். இயேசு கிறிஸ்து மனுஷர்களிடத்தில் எதிர்பார்க்கிற மிக முக்கியமான காரியம் என்ன என்று சொன்னால், மனிதனுடைய வாழ்க்கையை அடக்கி வைத்திருக்கிற, மனிதனுடைய வாழ்க்கையை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற இருளிலிருந்து மனிதனை வெளிச்சத்துக்கு கொண்டு போக வேண்டும் என்பதே. இன்று எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் காணுகிறோம், எங்களுக்கு முன்னேற்றத்தை நோக்கி அடைய வேண்டும் என்று சொல்லி ஆர்வம் இருக்கிறது. அதற்காக நாங்கள் பிரயாசப்படுகிறோம். ஒவ்வொரு நாளும் அதற்காக நாங்கள் பிரயாசப்பட்டு வேலைக்கு போகிறோம். காலையிலிருந்து மாலை வரைக்கும் நாங்கள் வேலை செய்கிறோம். நாங்கள் யாரும் குறைந்தவர்கள் கிடையாது. நாங்கள் எல்லோரும் பெருமதியானவர்கள், தகுதியானவர்கள். எங்களுக்கு திறமை இருக்கிறது, எங்களுக்கு நல்ல அறிவு பலன் இருக்கிறது, நல்ல வசதியும் இருக்கிறது, எங்களுக்கு உழைக்கக்கூடிய அந்த திறமை எங்களுக்கு இருக்கிறது. ஆனாலும் எங்களுடைய வாழ்க்கையிலே அநேக நேரங்களில் முன்னேற்றம் அடைய முடியாத ஒரு நிலைமைக்குள்ளாய் நாங்கள் இருக்கிறோம். இதற்கு என்ன காரணம் என்று சொல்லி பார்ப்போமானால், எங்களுடைய இருதயம் இருள் அடைந்து இருக்கிறது. அந்த இருளை நீக்குவதற்காகவே இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். உதாரணமாக சொல்லுவோமானால், நாங்கள் இப்பொழுது இரவு பொழுதா இருக்கிறது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இன்னும் கடுமையாய் இரவு வந்துவிடும். அப்பொழுது எங்களுக்கு முன்னாலே ஒரு குழி இருக்குமானால் நாங்கள் அந்த குழியிலே விழுவது சாதாரணமாக இருக்கும். ஏனால் இரவு எங்களுக்கு வெளிச்சம் இல்லாதனால் சில நேரங்கள் நாங்கள் விழுந்து விடலாம். ஆனால் பகல் நேரங்களிலே வெளிச்சம் இருக்கிறது. பகல் நேரங்களில் வெளிச்சம் இருக்கிறது, எங்களுடைய கண்கள் நன்றாய் தெரியும். ஆனால் குழி இருந்தும் நாங்கள் விழுவோமானால் எங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறது. இப்படித்தான் அநேகருடைய வாழ்க்கை நடக்கிறது. அநேகரும் இப்படிப்பட்ட நிலைமையில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு அநேக குடும்பங்களில் தகப்பன்மார்கள் வேலைக்கு போகிறார்கள். காலையிலிருந்து மாலை வரைக்கும் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறார்கள். ஆனால் அவருடைய சம்பாத்தியத்திலே திருப்தியாய் ஒரு வேளையாவது சாப்பிட முடிகிறதா? தன்னுடைய மனைவியை கவனிக்க முடிகிறதா? தன்னுடைய பிள்ளைகளை அரவணைக்க அவருடைய சம்பாத்தியத்தில் தன்னுடைய பிள்ளைகளை பாதுகாக்க முடிகிறதா என்று சொல்லி கேட்டால் அது கேள்விக்குறியாகவே இருக்கிறது. அவருடைய சம்பாத்தியத்திலே இந்த குடும்பத்தை நன்றாய் நடத்த முடியவில்லை. ஏன் என்று சொன்னால் இன்று அநேக தகப்பன்மார்கள் குடி பழக்கத்துக்கு அடிமையாயிருக்கிறார்கள்.
இந்த குடி பழக்கத்தில் ஜனங்கள் தாய் தகப்பன்மார்கள் அடிமையாய் இருக்கிறபடினால அந்த குடும்பத்துல சந்தோஷம் கிடையாது, அந்த பிள்ளைகளுக்கும் முன்னேற்றம் கிடையாது. தகப்பன்மார்களுக்கு தன்னுடைய மனைவியை பாதுகாக்க முடியவில்லை. அதே போல பிள்ளைகளை சரியாய் வளர்த்து பாடசாலைக்கு அனுப்ப முடியாத ஒரு நிலைமைக்குள்ளாய் மாறி இருக்கிறார்கள். இதற்கான காரணம் என்ன என்று சொல்லி கேட்டால் அந்த குடி பழக்கம். இந்த குடி என்பது மனுஷனுடைய வாழ்க்கையை இருள்படுத்துகிற, அந்தகாரப்படுத்துகிற ஒரு காரியமாய் இருக்கிறது. மனுஷர்கள் யாருமே கெட்டவர்கள் கிடையாது. மனுஷர்களை இப்படிப்பட்ட காரியம் அடிமைப்படுத்துகிறது. இதிலிருந்து மீண்டு கொண்டு வருவதற்காக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார். நாங்கள் சரியாய் தெளிவடைய வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய சரீரம் நன்றாக இருந்தால் போதாது, எங்களுடைய இருதயத்திலே ஒரு மாற்றம் வேண்டும். எங்களுடைய இருதயத்தில் இருக்கிற அந்த இருள் நீங்க வேண்டும். எங்களுடைய இருதயம் அலங்காரமாய் மாற வேண்டும். இந்த சந்தோஷத்தை தேடி அநேக வழிகளை ஜனங்கள் நோக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஊர்களிலும் கூட, அயல் ஊர்களிலும் கூட நீங்கள் பார்க்கலாம், சந்தோஷத்தை தேடி என்ன செய்கிறார்கள்? பணத்தை செலவழித்து பலவிதமான காரியங்களை செய்கிறார்கள். ஆனால் அந்த காரியம் அவருடைய வாழ்க்கையில் ஒரு சில மணித்தியாலங்கள் மாத்திரமே இருக்கிறது. ஒரு சில மணித்தியாலங்கள் சந்தோஷமா இருப்பதற்காக, ஒரு சில மணித்தியாலங்கள் சந்தோஷமா இருப்பதற்காக தம்முடைய சம்பாத்தியத்தை முழுவதும் செலவழிக்கிற தகப்பன்மார்கள் அநேகம். இதனால் என்ன நடக்கிறது? ஒரு சந்தோஷமும் இல்லை, வாழ்க்கையில எந்த விதமான முன்னேற்றமான நிலைமையும் இல்லை. ஆனபடினால இயேசு கிறிஸ்து எதிர்பார்க்கிற ஒரே ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், மனிதர்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற அந்த அடிமைத்தனம் என்று சொல்லக்கூடிய அந்த இருள் விலக வேண்டும். இதுதான் மனுஷர்களை ஆளுகை செய்கிறது. இதனால் தான் மனுஷனுடைய வாழ்க்கையிலே முன்னேற்றம் இல்லை. ஆனபடினால இந்த வார்த்தை எந்த மதத்துக்கும் சம்பந்தமானது அல்ல, எல்லா மனுஷருக்கும் பொதுவானது என்று சொல்லி நான் சொல்லுகிறேன். ஆனபடினால் உங்களுடைய இருதயத்தை நீங்கள் சரிப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாய் மாற்றம் வரும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. மற்றவர்களை நம்பி இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மற்றவர்களை நம்பி தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வதற்கு உங்களுடைய கரத்திலே அதிகாரம் இருக்கிறது. நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை நாங்களே சரி செய்து பார்க்க வேண்டும். எங்களை நடத்தக்கூடிய அந்த அதிகாரத்தை கடவுள் எங்களுடைய கரத்திலே கொடுத்திருக்கிறார். ஆனபடினால இருதயத்தை நாங்கள் சரி செய்வோமானால் எங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாயிருக்கும். உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளின்னு சொல்லி வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறேன். மனுஷனுடைய வாழ்க்கை வெளிச்சமாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால் மனிதனுடைய இருதயம் அழகாய் இருக்க வேண்டும். மனுஷனுடைய இருதயம் அழகாய் இருக்க வேண்டும். மனுஷனுடைய இருதயத்தில் இருக்கிற அந்த பொல்லாத காரியங்கள், அடிமையான காரியங்கள் வெளியில் வரும் பொழுது அந்த மனிதன் அழகான மனிதனாய் மாறிவிடுகிறான். அவனுடைய குடும்பம் அழகானதாய் மாறிவிடுகிறது. ஆனபடினால அன்பான தாய்மார்களே, தந்தைமார்களே, அன்பான பெற்றோர்களே, உறவுகளே, உங்களிடத்தில் அருமையாய் நான் கேட்டுக்கொள்கிறது, உங்களுடைய இருதயத்தை சோதித்து அந்த வானத்தையும் பூமியை படைத்த ஆண்டவருக்கு நேராய் நிற்பீர்களானால் உங்களுடைய வாழ்க்கையிலே மாற்றம் வரும். நான் ஜெபிக்கிறேன். இந்த நேரத்துல நாங்கள் ஆராதிக்கிற அந்த ஆண்டவர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டு இந்த நாள் விடுதலை கொடுப்பார்.